அத்தியாயம் நாற்பது. உன்னை ஒரே ஒரு தடவை கட்டி பிடிச்சுக்கவா என்று கேட்டு வைத்தான் சிவலிங்கம். என்ன சொல்வாள் பேதை? அப்படியே உறைந்து போய் நின்று கொண்டிருந்தாள். இருபத்தி நாலு மணி நேரமும் சுழன்று கொண்டிருந்த அந்த கடிகாரம் நின்று போனது போல தோன்றியது. சூரியனை சுற்றி வலம் வந்த பூமி அப்படியே உறைந்து போனது போல தோன்றியது. இந்த நொடி இந்த உலகில் பேரழகன் இவன்தானோ என பிதற்ற வேண்டும் என்று தோன்றியது. அவனின் கலைந்து கிடந்த கருங்கூந்தலைக் கண்டு கவிதை ஈட்ட வேண்டும் என்று தோன்றியது. ஐயோ, அதெல்லாம் முடியாதுன்னு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லு என்று அவளின் உள்மனம் எச்சரிக்கை செய்தது. ஆம், வதனா யாருக்கும் அடங்காதவள், யாரிடமும் விழாதவள் என்று கர்வம் கொண்டிருந்தது மனம். அந்த கர்வம் கொண்டிருந்த மனதையும் தாண்டி அவளின் தலை பூம்பூம் மாடு போல இரண்டு பக்கமும் ஆட்டி வைத்தது. அது கட்டுப்பிடித்துக் கொள் என்று ஒப்புதல் கூறுகிறதா, இல்லை வேண்டாம் என்று மறுத்து கூறுகிறதா என சத்தியமாய் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் அவனுக்கு மட்டும் அது என்னை அணைத்துக்கொள் என்று ஒப்புதல் கடிதம் கொடுத்தது போலத்தான் தோன்றியது. யோசிக்கவில்லை அவன். பால்கனியில் அவளை இரண்டு பக்கமும் சிறைப்பிடித்திருந்த கைகள் இரண்டும் அவளை மெல்ல அணைத்து கொண்டது. அவன் நெஞ்சோடு வந்து மோதி நின்றாள் பேதை. வேகமாக துடிக்கும் அவன் இதய துடிப்பினை அவளால் ஸ்டெதஸ்கோப் இல்லாமல் துல்லியமாக உணர முடிந்தது. நொடிக்கு எழுபத்தி ரெண்டு முறையே இதயம் துடிக்கும் என்று பலமுறை புரொஃபசர் கூறி கேட்டிருக்கிறாள். அதை கேட்டும் உணர்ந்திருக்கிறாள். ஆனால் இன்று எந்த ஒரு கருவியும் இல்லாமல் தன்னவனின் இதயத்துடன் அவளின் காதுகளே தொடர்பு கொண்டிருந்தது. அவளுக்கு வலித்துவிடக்கூடாது என்று எண்ணினானோ என்னவோ, அப்படி ஒரு மென்மையான அணைப்பு அது. இப்படியும் அணைக்க முடியுமா என்று இன்றுதான் கற்றுக்கொண்டாள் பேதையவள். ஆனால் இன்னொரு மனமோ, ஏன் இன்னும் கொஞ்சம் டைட்டா ஹக் பண்ணாதான் என்னவா என்று ஏங்கும் அளவிற்கு அவனின் அந்த ஒற்றை அணைப்பு அவளை ஏங்க வைத்து விட்டது. சவி என்று அவளின் காது மடலை உரசி சென்றது அவனின் கானக்குரல். கண்டு கொண்டேன் கண்மணியே, நீ பேரழகி என்று. கற்றுக்கொண்டேன் கண்மணியே, கவிதை மொழி பேச. இத்தனை நாளாய் இந்த கவிதை கண்ணாளனை ஏங்க வைத்து விட்டாயே என்று உன் மீது குற்றப்பத்திரிகை வாசிக்க மனம் ஏங்குதடி. குற்றம் என்ன தெரியுமா? காதலனை காக்க வைத்து விட்டாய் காதலியே. கண்மணியே, தண்டனை என்ன தெரியுமா? ஆயுள் முழுவதும் நீ எந்தன் மனசிறையில் இருக்க வேண்டுமடி கண்மணியே.
மீண்டும் ஒரு ஜென்மம் தேவையில்லை. இந்த ஜென்மம் உன்னுடன் மட்டும், உன் காதலுடன் மட்டும் நான். அது போதுமடி. மீண்டும் உரசி சென்றது சில காதல் கவிதைகள் அவளின் காது மடல்களை. கூறுவது அவன்தானா? இல்லை அவன் தன் அருகே இருக்கும்போது எந்தன் மனமே கவிதை ஈட்டுகிறதா என்று குழம்பிப் போகிறாள் பேதை ஒவ்வொரு முறையும். அன்னையை அணைத்திருக்கிறாள், அது அன்பான அணைப்பு. தந்தையை அணைத்திருக்கிறாள், அது அரவணைப்பு. நண்பர்களை அணைத்திருக்கிறாள், அது நாங்கள் இருக்கிறோம் என்ற தன்னம்பிக்கை அணைப்பு. ஆனால் அந்த அனைத்தையும் ஒற்றை அணைப்பினால் கொடுக்க முடியுமா? இதோ கொடுத்து கொண்டிருக்கிறானே கள்வன். அவனிடம் மயங்கி விடாதே, அவன் மிகவும் மோசமானவன் என்று உள்மனம் எச்சரிக்கை செய்தது. அதற்கு வெறும் உம் கொட்டிக் கொண்டிருந்தவளால் எங்கே அவனிடமிருந்து விலகத்தான் மனம் வரவில்லை. விலகிவிடுவேன் என்று பீத்திக் கொண்டாலும் அவளின் கைகளோ அவனின் பின் சட்டையை இறுக்கி பிடித்திருந்தது. இதுக்கு பேர் என்னவா என்று உள்மனம் காரி துப்பிய போதும், அதெல்லாம் ஒன்னும் இல்ல, பால்கனிலிருந்து கீழே விழுந்துடுவேன் பயம், அதனால்தான் புடிச்சிட்டு இருக்கேன் என்று நேரம் காலம் இல்லாமல் பதில் சொல்ல முற்பட்டாள். எப்படி இந்த கம்பியை தாண்டி நீ பால்கனிலிருந்து விழுந்துடுவியா என்று உள்மனம் காரி துப்பியது. விழ விட்டு விடுவானா அந்த கள்வன்? மெல்ல அவளை விட்டு விலகி நின்றான் சிவலிங்கம். அவனின் இடையில் கட்டியிருந்த அவளின் முந்தானையை மெல்ல அவிழ்த்து விட்டான். ரொம்ப thanks என்று மெல்லியதாய் மில்லிமீட்டர் அளவிலே ஒரு புன்னகை ஒன்றை சிந்தினான். எதற்கு இந்த நன்றி என்று எண்ணிக்கொண்டவளுக்கு, ஓ, கட்டிப்பிடித்ததற்கு நன்றி கூறுகிறானோ என்று கோபம் வந்தது. ஏன் இந்த கோபம்? நீ அவனின் அவள் என்று உரிமை கொண்டாட பார்க்கிறாயோ? மனம் கேள்வி கேட்டது. சரி, போய் தூங்கு, லேட் ஆயிடுச்சு, காலையில வீட்டுக்கு போகணும் என்று கட்டிலை நோக்கி கை காட்டினான் சிவலிங்கம். கட்டிலில் படுத்தே பழகியவன் இப்பொழுது தரையில் படுக்க பழகியிருந்தான். கல்யாணம் முடிந்த அன்று கட்டிலில் படுத்த பொழுது அவனை விட்டு தள்ளி படுக்கிறேன் என்ற பெயரில் கட்டிலில் முனையில் படுத்து கீழே விழப்போனவளை பதறிக்கொண்டு பிடித்து கட்டிலில் படுக்க வைத்தவன் அடுத்த நாளிலிருந்து கீழே படுக்க துவங்கியிருந்தான். இன்றும் அப்படித்தான். வேகமாக கட்டிலில் சென்று போர்வையை தலைவரை மூடிக்கொண்டவளுக்கு பதட்டமாக இருந்தது. ஐயோ, என்னடி ஆச்சு உனக்கு? எவ்ளோ பெரிய பேரழகன் வந்தாலும் போடா இவனேன்னு சொல்லிட்டு போறவ இன்னைக்கு கேவலம் இவன் முன்னாடி பச்சையா வளைஞ்சிட்டு நிக்கிறியே, அவன் உன்னை பத்தி என்ன நினைப்பான் என்று புலம்பிக் கொண்டு தலையில் அடித்து கொண்டாள். தலைகாணி கீழே விழும் சத்தம் கேட்டது. நன்றாக புரிந்தது அவன் கீழே படுத்து விட்டான் என்று. போர்த்தி இருந்த போர்வையை மெல்ல அகற்றி கீழே பார்த்தாள் பெண்ணவள். அவளின் அணைப்பு அவ்வளவு ஆறுதலாக இருந்ததோ என்னவோ.
நிம்மதியான உறக்கத்திற்கு சென்றிருந்தான் சிவலிங்கம். ஆனால் பாவம் வதுதான் உறக்கத்தை தொலைத்து விட்டாள். பாவி பையன் நம்ம தூக்கத்தை கெடுத்துட்டு இவன் மட்டும் நிம்மதியா தூங்குறான் என்று முணுமுணுத்தபடி உதட்டை பிதுக்கிக் கொண்டாள். அவன் கேட்டது போலவே ஒரே ஒரு முறை கட்டிப்பிடிச்சுக்கவா என்று கேட்டு பார்த்தாள். சிரிப்பு வந்துவிட்டது அவளுக்கு. ஐயோ என்று கைவிரலை உதறி முகத்தில் மூடிக்கொண்டபடி ஒற்றை விரலை மடக்கி கீழே படுத்திருந்தவனை பார்த்தாள். ஐயோ வது, இதுக்கு பேர்தான் வெக்கமா என்று அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை வருஷத்தில் வெட்கம் என்ற ஒன்றை அறியாமல் இருந்தவளுக்கு வெட்கத்தை வரவைத்து விட்டானே. ரொம்ப இல்லைனாலும் அழகந்தான் என்று அலட்டிக் கொண்டபடி அப்படியே விட்டத்தை பார்த்து நகம் கடிக்க துவங்கி விட்டாள் பேதை. பயப்புள்ள வந்தது எதுக்கு, ஆனா பாக்குற வேலை என்னன்னு பாருங்க. நான் ஒன்னும் அந்த மாதிரி பொண்ணு இல்ல. துள்ளி கொண்டு அவனை விட்டு தள்ளி அமர்ந்தாள் சந்திரா. குரு இதழில் இளக்கார புன்னகை தோன்றி மறைந்தது. அந்த மாதிரி பொண்ணு இல்லனா அப்புறம் உனக்கு இந்த மாடியில என்னடி வேலை என்று அவளின் கன்னத்தை தீண்ட சென்றான் குரு. பட்டென்று பின்னால் நகர்ந்து கொண்டாள் பெண்ணவள். அவன் முகத்தில் அப்பட்டமான வருத்தம், விலகிவிட்டாளே என்று. உனக்கு என்ன புடிச்சிருக்கு, அதான் நெருங்க பாக்குற என்றபடி குரு அவளை நெருங்கி அமர்ந்தான். இல்லவே இல்லைங்க என்றபடி இரண்டடி அவனை விட்டு தள்ளி அமர்ந்தாள் பெண்ணவள். பொய் சொல்லாத, உனக்கு என் மேல லஸ்ட் என்றவன் மீண்டும் அவளை நெருங்கி அமர்ந்தான். ஐயோ என்று வாயை மூடிக்கொண்டவள் தப்பா பேசாதீங்க என்று கூறும் பொழுது அவள் முகத்தில் சிறிது வெட்கம் எட்டி பார்த்தது. மீண்டும் அவளை நெருங்கி அமர்ந்தான் குரு. இப்பொழுது சந்திரா சுவற்றில் முட்டி நின்றாள். இதற்கு மேல் சந்திராவால் நகர இடமில்லை என்பதால் அவள் முகத்தில் அப்பட்டமான பயம் தோன்றி இருந்தது. என்ன மயக்கிட்டா ஈஸியா என்ன வேணாலும் பண்ணலான்னு திட்டம் போட்டிருக்க. அதனால தானே மூணு இன்ச் இடுப்பு சேலை இறங்கியிருக்கு, அஞ்சு இன்ச்சு பின்னாடி பிளவுஸ் கழுத்து இறக்கி வச்சிருக்க, அதுவும் பின்னாடி ஹுக் என்று புருவம் உயர்த்தியவனை பார்க்கும் பொழுது யாருடா இவ என்று நெற்றியில் அடித்துக்கொள்ள வேண்டும் என்பதைப் போலத்தான் இருந்தது அவளுக்கு. என்னமோ இவனை மயக்க நான் பிளவுஸ் தச்சு போட்ட மாதிரி பேசுறான். கல்யாண பிளவுஸ் மாப்பிள்ளை வீடு தச்சு கொடுத்தானுங்க, போட்டுக்கிட்டேன். சந்திராவுக்கு பின்னால் ஹூக் வைத்து பழக்கம் இல்லை. இது மாப்பிள்ளை வீடு கொடுத்தது, வேண்டாம்னு மறுக்க முடியுமா? அஞ்சு இன்ச்சு இறக்கி வச்சிருக்கேன்னு சொல்றானே, அப்ப அளந்து பார்த்திருப்பானோ? ஒருவேளை டெய்லர் வேலை பார்த்திருப்பானோ? கண்ணாலே அளந்துருவானோ? அதுவும் இடுப்பு சேலை இறங்கியிருந்ததுன்னு சொன்னானே, அப்போ அப்போ இடுப்பு பார்த்தானா? ஐயோ! சந்திரா இடுப்பு தெரியும் அளவுக்கு சேலை கட்டிவிட மாட்டாள். ஆனால் அவளின் மெல்லிடையில் சேலை நிற்காமல் வேலை செய்யும் பொழுது எல்லாம் நழுவி இறங்கிவிடும். அது அவளையும் மீறி நடக்கும் ஒன்றுதானே.
அம்மையப்பனை பொறுத்தவரை பெண்கள் என்றாலே சேலையும் தாவணியும் கட்ட வேண்டும். அதுவும் நேர்த்தியாக கட்ட வேண்டும். இடுப்பு தெரிவது போல் கட்டினாலோ இல்லை பிளவுஸில் ஜன்னல் வைக்கிறேன், கழுத்தை இறக்கி வைக்கிறேன் என்றால் சுத்தமாக பிடிக்காது. அதனாலே பயந்து கொண்டு நேர்த்தியாகத்தான் ஆடை அணிவாள். ஆனால் இப்படி அளவை கூட சரியாக சொல்கிறான் என்றால் இடைப்பக்கம் அவன் திருட்டு மொழி சென்றிருக்குமா? கோபமாகவும் வந்தது, அதே சமயம் பயமாகவும் வந்தது.
நீ என்ன நினைக்கிறன்னு தெரியும்
என்று இதழில் குறும்புடன் குரு அவளை நெருங்கும் நேரம்,
ஏய் குரு, என்னடா பண்ற அந்த பிள்ளைய
என்று அவன் முதுகுக்கு பின்னால் காசி குரல் கேட்டது. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. சிவலிங்கத்திற்கு முக்கியமான வேலை இருந்ததால் அதிகாலை நேரமே கிளம்ப வேண்டும் என்று கூறிவிட்டான். வதுவுக்கும் இங்கு இருக்க பிடிக்கவில்லை. அதனால் வதனாவும் பிறந்த வீட்டிலிருந்து கிளம்ப அடம் பிடிக்கவில்லை. மாப்ள, என் பொண்ண பத்திரமா பாத்துக்கோங்க மாப்ள என்று சாரதா தான் ஏதோ வளர்த்த தாயை போலவே ஓவராக ஃபீல் செய்து கொண்டிருந்தார். வதனாவுக்கு அதை பார்க்கவே வயிறு பற்றி கொண்டு எரிந்தது. அவளும் நேற்று முழுவதும் அவளின் பெற்றோரை கண்டுபிடிக்க முயற்சி செய்து பார்த்தாள். நள்ளிரவு நேரத்தில் சிவலிங்கம் உறங்கியதை உறுதி செய்து கொண்டு அறையிலிருந்து வெளியேறிய வதனா தனது தாய் தந்தை இங்கு எங்காவது இருக்கிறார்களா என்று யாரும் கவனித்து விடாதபடி ஒவ்வொரு அறையாய் ஆராய்ச்சி நடத்தத் தொடங்கினாள். ஆனால் அவள் எங்கு தேடியும் அவளின் தாய் தந்தையை மட்டும் காணவில்லை. மிகவும் சோர்ந்து போனாள். மகாவையும் அப்பாவையும் உயிரோடு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியலையே இந்த கொலைக்கார பாவிங்க. கொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
உன்னோட அப்பா அம்மாவை தேடிட்டு இருக்க போலயே
என்று சத்தம் கேட்டு வேகமாக திரும்பி பார்த்தாள் வதனா. அம்மையப்பன்தான் இதழில் நக்கல் பொங்க பின்னே நின்று கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் உண்மையில் அவள் அந்த இடத்தில் அம்மையப்பனை எதிர்பார்க்கவில்லை. இந்த மனுஷன் நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டாரோ, ஆந்த போல முழிச்சுக்கிட்டே சுத்துறாரு என எரிச்சல் கொண்டாள். நீங்க இங்க என்ன பண்றீங்க என கடுப்புடன் கேட்டு வைத்தாள்.
அந்த கேள்வியை நான் உன்கிட்ட கேட்கணும் மகளே. நீ இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
தூக்க வரல, அதனால வெளியே காத்து வாங்கலான்னு வந்தேன் என்றாள் எரிச்சலாய்.
புது புருஷன் இருக்கும்போது என்னடி உனக்கு தூக்கம் வரல
என்றவரின் உண்மை குணம் மெல்ல மெல்ல வெளியே வரத் தொடங்கியது. அசிங்கமா பேசாதீங்க, பெத்த பொண்ணுகிட்ட பேசுற மாதிரியா பேசுறீங்க, வெக்கமா இல்ல என்று கோபம் கொண்டாள் வதனா.
நீ பெத்த பொண்ணு மாதிரி நடந்துகிட்டா நான் ஏண்டி உன்கிட்ட பெத்த அப்பா மாதிரி நடந்துக்காம போக போறேன்? நீ நடந்துக்கிறது தப்பா இருந்தா நானும் அப்படித்தான் தப்பா பேசுவேன்.
வதனா முகம் சுளித்து கொண்டாள். சரி, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எங்க என்னோட அப்பா அம்மா? நான் அவங்கள பார்க்கணும், அவங்க கிட்ட பேசணும், அவங்கள கூட்டிட்டு வாங்க. இல்லைன்னா அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேன், கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அப்படி பண்ணா என்னோட அம்மா அப்பாவை விடுறேன்னு சொன்னீங்க தானே?
திருத்த மகளே, நீ அந்த குடும்பத்துல என்னோட பொண்ணா மரியாதையோட வாழ்ந்து காட்டுனா விட்டுருவேன்னு சொன்னேன். ஆனா எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையே. அப்புறம் என்னமோ என்னோட அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இருக்க, அவதான் உன்னை பெத்தாளா
என நக்கல் தொனியில் கேட்டு வைத்தார் அம்மையப்பன். வதனா இதழிலும் அந்த நக்கல் தவழ்ந்தது.
பெத்தவங்க எல்லாரும் அம்மா அப்பா ஆகிட முடியாது மிஸ்டர் அம்மையப்பன். அவங்கள உண்மையா வளர்க்கறவங்க தான் அம்மா அப்பா. இந்நேரம் என்னோட மகாவும் என் அப்பாவும் மட்டும் இல்லைனா நான் அந்த உலகத்திலே இருந்திருக்க முடியாது. ஏதோ பெரிய நல்லவ மாதிரியே பேசுறீங்க. கேவலம் ஜாதகத்துக்காக என்ன கொல்ல பார்த்தவர் தானே நீங்க. இப்ப மட்டும் என்ன பாசம் பொங்குது?
<laughs>
சிரித்து கொண்டார் அம்மையப்பன்.
பாசமா? அதுவும் ஓ மேலையா?
என்று இன்னமும் சத்தம் போட்டு சிரித்தார்.
இந்த அம்மையப்பனுக்கு யார் மேலேயும் பாசம் கிடையாது. எனக்கு கௌரவமும் அந்தஸ்தும் தான் முக்கியம். அதுக்காக என்ன வேணாலும் செய்வேன். கேள்விப்பட்டிருக்கல்ல, கௌரவத்துக்காக பெத்த பிள்ளையவே கொல்லுவாங்கன்னு. அவன் தான் நான். எனக்கு கௌரவம் தான் முக்கியம். அதுக்கு ஒரு கேடு வரப்போகுதுன்னா அதுக்காக என்ன வேணாலும் செய்வேன். மனசுல வச்சுக்கோ, பெத்த புள்ளையவே கொல்ல அஞ்சு நிமிஷம் ஆகாது. அப்ப கூட பிறந்தவன் எல்லாம் எனக்கு கணக்கே கிடையாது. உனக்கு அவங்க ரெண்டு பேரோட உசுறு முக்கியம்னா நீ அந்த வீட்டுல ஒழுங்கா வாழணும். உன்னால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அத மனசுல வச்சுக்க. சும்மா புரட்சி பண்ற புளியோதரை பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தாலோ இல்ல தப்பிக்க முயற்சி பண்ணாலோ அதுக்கப்புறம் அந்த அம்மையப்பனோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது வரும். ஓடிப்போன உன் அக்காக்காரியையும் சும்மா விட மாட்டேன். அவ எங்க இருந்தாலும் தேடி புடிச்சு கொல்லுவேன். அதே நிலைமைதான் உனக்கும், புரியுதா? இந்த அம்மையப்பனை ஏமாத்திட்டு சந்தோஷமா வாழ்ந்துடலாம்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத. இந்த அம்மையப்பனை ஏமாத்த நினைச்சா அவங்களுக்கு என்ன நிலைமை வரும்னு உன் அக்காக்காரிய கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் உனக்கு காமிக்கிறேன். என்னை ஏமாத்திட்டு அவ நிம்மதியா வாழ்ந்துடுவாளா? காட்டுறேன் இந்த அம்மையப்பன் யாருன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு காட்டுறேன். இப்ப மரியாதையா ரூமுக்கு போ.
இப்பொழுது நமக்கு நேரமில்லை, கொஞ்சம் பொறுத்துதான் போயாகணும் என எண்ணிக்கொண்டபடி அறைக்கு வந்து சேர்ந்தாள் வது. ஆனால் இப்பொழுது அவளின் மூளையை ஆக்கிரமித்திருந்தது அவளின் அக்கா சந்திரா பற்றிய நினைவுதான். மாப்பிள, பத்திரமா போயிட்டு வாங்க என அனைவரும் நல்ல முறையில் மாப்பிள்ளையும் பெண்ணையும் அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அம்மையப்பன் மட்டும் வதனாவுக்கு மட்டும் புரியும்படி சைகை காட்டினார்.
ஒழுங்கா வாழு.
என்பதைப் போல. சரவணன் கண்கள் வதனாவை விட்டு நகர மறுத்தது. அதை சிவலிங்கமும் பார்த்து கொண்டான். இவ்வளவு நேரம் இல்லாத உரிமையாய் வேகமாய் வதனாவின் தோளை பிடித்து தன்னுடன் அணைத்து நிற்க வைத்துக் கொண்டான். இதை பார்த்த சரவணின் கண்களில் பொறாமை அரும்பியது. அதைக் கண்டதும் சிவலிங்கம் கண்கள் புன்னகை மின்னியது. வதனா வேற ஏதோ யோசனையில் இருந்ததால் அதை பெரிதாய் கண்டு கொள்ளவில்லை. ஜீப்பில் செல்லும் பொழுது கூட வதனாவின் எண்ணத்தில் அவளின் அக்கா சந்திராவை பற்றிதான் ஓடிக்கொண்டிருந்தது. இத்தனை நாளும் அனைவரும் சொல்லும் பொழுது வதனா அதை நம்பவில்லை. ஆனால் இன்று அம்மையப்பன் சொல்லும் பொழுதுதான் அது உண்மையோ என்று தோன்றியது. அப்போ உண்மையாவே சந்திரா யாரையோ லவ் பண்ணி ஓடி போயிட்டாளா? இது எப்படி சாத்தியம்? சந்திரா அந்த மாதிரி பண்ண மாட்டாளே. ஒன்னும் புரியலையே. அந்த மாதிரி இருந்திருந்தா நிச்சயம் நம்ம கிட்ட சொல்லிருப்பா. என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியல.
என இன்னும் குழம்பி போனாள். எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, நிச்சயமா அதை கண்டுபிடிக்கணும் என்றவளின் மன ஓட்டத்தை கலைத்தான் சிவலிங்கம். கனவுலகத்தில் இருந்தவள் பட்டென்று விழித்து சிவலிங்கத்தை பார்த்தாள்.
என்ன சிந்தனையில இருக்க சவி, இறங்கு
என்றான் சிறு புன்னகையுடன். அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டோமா என்றவள் வண்டி பெரிய ஜவுளிக்கடை முன்னே நின்றதைக் கண்டு குழம்பி போனாள். இங்கெதுக்கு வந்திருக்கோம்? வீட்டுக்கு போகலையா நம்ம என சிவலிங்கத்தின் முகத்தை பார்த்தாள்.
என் பொண்டாட்டி தான் சொன்னா, புருஷன் எடுத்து கொடுத்த சேலை தான் அவங்க கட்டிக்குவாங்களாம். அதனால என்னோட பொண்டாட்டிக்கு புடவை எடுத்து கொடுக்க போறேன்
என்றபடி அவளின் கையை பிடித்து அந்த ஜவுளிக்கடை உள்ளே சென்றான். வதனாவுக்கும் அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, இரண்டு நாட்கள் முன்பு அவள் சொன்னதை இன்னமும் ஞாபகம் வைத்திருக்கிறான் என்று. ஐயோ பரவாயில்லங்க, என்கிட்ட ஏற்கனவே சேலை இருக்கு என சமாளிக்க எண்ணினாள். ஆனால் சிவலிங்கம் அது எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவளின் கையை பிடித்து கொண்டு பெண்களின் சேலைகள் இருக்கும் இடத்தை நோக்கி அழைத்து சென்றான். வதனா மறுக்க மறுக்க சேலைகளை எடுத்து குவித்தான் சிவலிங்கம். அங்கிருந்த அனைவரும் சிவலிங்கத்தை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். ஒருவேளை அம்புட்டு பேரும் இவரை சைட் அடிக்கிறாங்களோ என்று எண்ணிக்கொண்டவள் அதை மறைக்காமல் சிவலிங்கத்திடமும் கேட்டுவிட்டாள். இவங்க எல்லாரும் உங்களை சைட் அடிக்கிறாங்களோன்னு தோணுது என வது ஹஸ்கி வாய்ஸில் சொன்னதை கேட்டு சிவலிங்கம் இதழில் மீண்டும் மில்லிமீட்டர் அளவு புன்னகை தோன்றி மறைந்தது.
அவங்க என்ன ஆச்சரியமா பாக்குறாங்க
என்றான் எந்தவித சலனமும் இல்லாமல். ஏன் என்றாள் வதனா புரியாமல்.
ஆமா, இந்த ஊர்லயே ரொம்ப பெரிய ஜவுளி கடை ஓனர் இன்னொரு கடையில வந்து ட்ரெஸ் எடுத்தா ஆச்சரியமா தான் பாப்பாங்க
என்று மீண்டும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் சொல்லியவனைக் கண்டு இப்பொழுது ஆச்சரியமாக பார்ப்பது வதனாவின் முறை. முடிந்தவரை சந்திரா குருவின் கண்களில் படாமல் போக்கு காட்டிக் கொண்டிருந்தாள். நேற்று மட்டும் காசி வந்து காப்பாற்றவில்லை என்றால் அவள் நிலை என்ன ஆகியிருக்கும் என்று நினைக்கும் போதே அவளுக்கு உடல் நடுங்க துவங்கிவிட்டது. நல்ல வேளையாக காசி வந்து காப்பாற்றி அவளை அழைத்து சென்றான்.
இங்க பாருமா, இந்த வீடு முழுசும் ஆம்பளைங்க இருக்காங்க. யாரையும் எப்பவுமே நம்ப முடியாது. என்னடா அண்ணன் இப்படி சொல்றேன்னு நினைக்காத. என்ன கூட நீ நம்ப கூடாது. ரொம்ப பத்திரமா இருக்கணும், தைரியமா இருக்கணும். முடிஞ்சளவு இனிமே குருக்கிட்ட இருந்து விலகிரு
என்று எச்சரிக்கை செய்யவும் தவறவில்லை. ஏற்கனவே பயந்த சுபாவம் கொண்ட சந்திரா இதில் இப்படி வேறு நடந்துவிட்டது. இதனால் இன்னமும் பயமாக இருந்தது அவளுக்கு. ஆனால் முன்பை விட இப்பொழுது கவனமாக இருந்தவள் சேலை இழுத்து மூடிக்கொண்டு சுற்றினாள். இடுப்பு சேலை மேலே ஏறி இருந்தது. இனிமே யாரும் எதையும் பார்க்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாள். கை கூட தெரியாத அளவுக்கு கவர் செய்து வைத்திருந்தாள். இருக்கும் ஒரு சேலை வைத்துக் கொண்டு எவ்வளவு நாள் ஓட்ட முடியும் என்று அவளுக்கு தெரியவில்லை. குரு சாப்பிட அமரும்போது கூட சந்திராவை எதிர்பார்த்தான். ஆனால் இன்று சந்திரா பரிமாற வரவில்லை. பாட்டிதான் பரிமாறினார். அவன் கண்களில் சிறிது ஏமாற்றம் தெரிந்தது.
அது எப்படி வராம போகலாம்?
ஏன் அவனின் மனம் உருண்டை இழுக்க தயாராக இருந்தது. ஆனால் காசி வந்து குருவின் அருகே அமர்ந்தான்.
ஏதோ முக்கியமான வேலை வந்திருப்பதாகவும் அதற்காக இப்பொழுது கிளம்ப வேண்டும் என்றும் கூறிக்கொண்டிருந்தான். அதனால் இன்று சந்திரா தப்பித்து விட்டாள்.
உன்னை வந்து வச்சுக்கிறேன்டி
என முணங்கிக் கொண்டு சாப்பாட்டை பாதியில் விட்டு கிளம்பிவிட்டான் குரு. அப்பாடி என்று இப்பொழுதுதான் சந்திராவிற்கு மூச்சு வந்தது. சாப்பிட அமர்ந்த அனைவரும் சாப்பிட்டுவிட்டு எழுந்து சென்று விட்டனர், ஒருவனை தவிர. அன்று சந்திராவின் மீது மோதி சென்றவன் மட்டும் அமர்ந்திருந்தான்.
சட்னி வேணும்
என்று அமர்ந்த இடத்திலேயே இருந்து சத்தம் போட்டான். பாட்டி பாத்திரங்களை விலக்கிக் கொண்டிருந்தார். அதனால் சந்திராதான் சட்னியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். அவனை பார்த்ததும் சற்றே சந்திராவுக்கு பயமாக இருந்தது. அதனால் குனிந்த தலையுடனே அவன் அருகே சென்று சட்னியை வைத்தாள்.
என்னோட பேரு பீட்டர்
என்று அவனை தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். இதனால் வரையில் அங்கிருந்து யாரும் காசியை தவிர அவளிடம் பேச்சு கொடுக்கவில்லை. பேச்சு கொடுக்கவும் கூடாது என்று கூறியிருந்தான் குரு. அதையும் தாண்டி தன்னிடம் பேசியவனை சற்று ஆச்சரியமாக பார்த்தாள் சந்திரா.
உன்கிட்ட தான் சொன்னேன், என்னோட பேரு பீட்டர்
என்று மீண்டும் சொன்னான்.
ஒருத்தங்க அவங்களோட பேரை சொன்னா நம்ம திரும்பி நம்ம பேரை சொல்லணும்னு தெரியாதா
என்று அவளின் முகத்தை உற்று பார்த்தபடி கேட்டான். சந்திராவுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. பாவமாய் முழித்துக் கொண்டிருந்தாள். அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. இது நீங்கதானா? ஜீப்பில் செல்லும் பொழுதும் கூட வதனா சிவலிங்கத்தை விட்டு கண் அகற்றவில்லை.
என்ன நீங்க தானா? புரியலையே.
சாலை பக்கம் பார்வையை பதித்தபடி கேட்டான் சிவலிங்கம். இதுதான் உங்க உண்மையான குணமா மிஸ்டர் லிங்கம்? கன்னத்தில் கை வைத்தபடி கேட்டாள் வதனா. சிவலிங்கம் இதழில் சிறு புன்னகை தோன்றி மறைந்தது. ஐயோ, சிரிக்கும்போது அழகா வேற இருக்கானே, கொஞ்சம் கொஞ்சம் நான் இவன் பக்கம் விழுந்துருவேன் போலயே. ச்சே கருமம், இதுக்குடா என் கண்ணுக்கு அழகா தெரியற என திட்ட வேண்டும் போல இருந்தது இவளுக்கு. ஜீப் சடன் பிரேக் போட்டு நின்றது. அவனை சராமரியாக சைட் அடித்துக் கொண்டிருந்தவள் அம என்றபடி அவன் மீதே போய் விழுந்தாள். மிஸ்டர் லிங்கம், எதுக்கு அப்படி சும்மா சும்மா பிரேக் போடுறீங்க? அந்த சிவந்த முகம் தன்னில் கோபம் எட்டி பார்த்தது. ஆனால் லிங்கம் அவள் கேள்விக்கு பதில் கூறவில்லை. ஜீப்பை நிறுத்திவிட்டு அவசரமாக கீழிறங்கி எங்கோ நடந்தான். எங்க போறார் இவரு என அவன் சென்ற வழியை கவனித்தாள் வது. அவன் நேராக அங்கு நின்ற கார் அருகே சென்றான். அங்கு ஒரு நிறைமாத பெண் ஒருத்தி நெற்றியில் வடிந்த வியர்வையை கைக்குட்டை கொண்டு துடைத்தபடி நின்றிருந்தாள். இவர் ஏன் அங்கே போறாரு என புரியாமல் வதுவும் ஜீப் விட்டு கீழே இறங்கி நின்றாள். அவர்கள் அருகே சென்ற லிங்கமோ,
என்னென்ன பிரச்சனை
என்று டிரைவரிடம் கேட்டு வைத்தான். அப்பெண் லிங்கத்தைக் கண்டு புன்னகை செய்தாள்.
வாங்க லிங்கம் தம்பி, பின்னாடி டயர் பஞ்சர் ஆயிருச்சு. சின்னம்மாவை கோவில் கூட்டிட்டு போனேன், வர்ற வழியில பஞ்சர் ஆயிருச்சு. பக்கத்துல வேற பஞ்சர் கடை கூட இல்ல தம்பி, அதான் என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல.
அவர் புலம்ப துவங்கி விட்டார். லிங்கம் நெற்றியை தேய்த்து கொண்டான். அந்த பெண் லிங்கத்தை விட்டு கண் அகற்றவில்லை.
லிங்கம் வேகமாக வது அருகே வந்தான். வதுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. இவன் ஏன் இப்ப நம்மகிட்ட வரா என புரியாமல் பார்த்தான். நேராக வது அருகே வந்தவன் அவன் அணிந்திருந்த சட்டையை அவசரமாக கழட்டி வது கையை பிடித்து அதில் திணித்தான். என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் வது. அந்த வெள்ளை வேஷ்டியை ஸ்டைலாக தூக்கி கட்டிக்கொண்டு மீண்டும் எங்கோ சென்று ஒரு பெரிய கட்டை ஒன்றை எடுத்து வந்தான் லிங்கம். யாருக்கோ போன் போட்டு வர சொன்னான். அவன் அழைத்த சிறிது நேரத்தில் இருவர் பைக்கில் வந்து இறங்கினார்கள்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே, அந்த பொண்ணையும் தள்ளி நிழல் இருக்க இடமா கூட்டிட்டு போங்க
என்றான். லிங்கம் கூறியது போல அந்த டிரைவர் அந்த நிறைமாத பெண்ணை தள்ளி அழைத்து கொண்டு சென்றான்.
அண்ணே, ஸ்டெப்னி இருக்குதானே?
பைக்கில் வந்து இறங்கிய ஒருவன் கேட்டான்.
இருக்கு தம்பி,
தூரத்தில் நின்றபடி பதில் கூறினார் அந்த டிரைவர்.
அண்ணே ஓகே, வண்டியை மட்டும் தூக்கி பிடிக்கணும்
என அந்த வண்டியை ரிப்பேர் பார்க்க வந்த பையன் சொன்னான்.
நான் தூக்குறேன்
என வண்டி அருகே வந்தான் லிங்கம்.
அண்ணே, வெயிட்டா இருக்கும், நீங்க எப்படி?
அந்த மெக்கானிக் பையன் சற்று தயங்கினான்.
அம்புட்டு வேலையும் ஒத்தையா பார்த்தா உடம்புடாது
என சற்றும் யோசிக்காமல் வண்டியை தூக்கி பிடித்தான் லிங்கம். அவன் வண்டியை தூக்கி பிடிக்கும் பொழுது அவன் முறுக்கேறிய கைகள் புடைத்து நின்றது. அவன் பரந்த மார்பு கன்னி பெண்களை பித்துக் கொள்ள வைக்கும். அவன் நெற்றியிலிருந்து வடிந்த சூடான வியர்வை துளி கிடைக்க என்ன பிறவி பயன் அடைய வேண்டும் என ஏங்க வைக்கும். லிங்கம் சட்டை வது கைகளில், அவள் கண்களோ அவன் கட்டுடல் மேனி கண்டு நகர மறுத்தது. அவன் சிக்ஸ் பேக் எயிட் பேக் என்றெல்லாம் வைக்கவில்லை. ஆனால் விடா கடும் உழைப்பினால் மொத்த உடலும் இரும்பு போல் வலுவுடன் முறுக்கேறியிருந்தது. ஜிம் செல்லும் இளம் ஆண்களைக் கண்டும் கடந்தும் வந்தவள்தான். ஆனால் அப்பொழுதெல்லாம் எதுவும் பெரிதாய் அவளை கவர்ந்து விடவில்லை. ஆனால் இந்த கருந்தேகக்காரன் என்னை கரைத்து கொண்டிருக்கிறானே, அவன் அருகே கரைந்து கொண்டிருக்கிறேனோ? அவளையும் அறியாமல் நகத்தை கடிக்க துவங்கிவிட்டாள். அவன் வியர்வை படிந்த தேகத்தில் ஒருமுறை விழுந்து எழ வேண்டும். ஐயோ, நெற்றியில் அடித்து கொண்டாள். என்ன சிந்தனது? வெட்கம் பிடுங்கி தின்றது. சாலை கடந்து சென்ற பெண்களின் ஏக்க பார்வையும் காம பார்வையும் கட்டியவன் மீது விழுந்து சென்றதை பார்த்து புதிதாய் பொறாமை பிறந்தது வதுவுக்கு. எவடியவ என் புருஷனை பாக்குறது என வரிந்து கட்டி சண்டை போட தோன்றியது. மன்மதனே நீ கலைங்கண்டான், மன்மதனே நீ கவிங்கண்டான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான். ஐயோ, ஜோதிகா போல் சுற்றி சுற்றி இசை மீட்டி காதல் செய்ய வேண்டும் என்று ஆசை பிறந்தது. பா, என்ன பாடி, செமையா இருக்கார்ல, அழகண்டி. கல்லூரி பெண்கள் இருவர் லிங்கத்தை பார்த்தபடி பேசி செல்வது நன்றாக இவள் காதில் விழுந்தது. கார் ஸ்டெப்னி மாற்றி விட்டார்கள். அந்த பெண் லிங்கத்தை ஏக்கமாக பார்த்தபடி காரில் ஏறி அமர்ந்தாள். ரொம்ப நன்றி கை கூப்பி சொன்னாள். லிங்கம் சிறு தலையசைப்பை மட்டும் கொடுத்துவிட்டு கடந்து வந்தான். வது அப்படியே சிலையாகி நின்றவள் லிங்கம் வியர்வை வடிய தன்னருகே வருவதை உணர்ந்தாள்.
முடிஞ்சிச்சுமா, கிளம்புவோமா?
வதுவை பார்த்து கேட்டு வைத்தான். ம் என்றவள் ஒரு நிமிஷம் என்று அழைத்தாள்.
என்னம்மா
என்றபடி இவள் பக்கம் திரும்பினான் சிவலிங்கம். சற்றும் யோசிக்கவில்லை வது. படத்தில் பார்த்தாலோ அவள் அம்மா செய்து பார்த்தாலோ இல்லை அவள் மனமே கூறியதா என்றெல்லாம் புரியவில்லை. அவள் கை தானாக அவளின் சேலை முந்தானை எடுத்து லிங்கம் அருகே சென்றவள் அவன் வியர்வை படிந்த இடத்தில் மெல்ல ஒற்றி எடுத்தாள். அழகந்தா. அவள் இதழ்கள் முணுமுணுத்தது. இப்பொழுது ஸ்தம்பித்தது லிங்கம் முறையானது. அருகே அமர்ந்து ஹாரிஸ் ஜெயராஜ் இசை மீட்டுவது போல இருந்தது. அந்த சாலையில் அங்குமிங்கும் ஆட்கள் கடந்து சென்றாலும் இருவர் மட்டும் தனித்து விடப்பட்டது போல இருந்தது.
உங்களை தான் ஹலோ
என பீட்டர் மேசையில் தட்டினான். ஹா என்றபடி அவனை திடுக்கிட்டு பார்த்தாள் சந்திரா.
என்னாச்சு?
அவன் புரியாமல் பார்த்தான். என் கூட பேசாதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை. சிறு பயத்துடன் சுற்றி முற்றிலும் பார்த்தபடி பேசினாள் பெண்ணவள்.
எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லைங்க, நீங்க தைரியமா இருங்க. இப்போ சொல்லுங்க, உங்க பேரு?
அவன் கண்களில் உண்மையில் பயம் துளியும் இல்லை. இல்ல அவருக்கு என்று இழுத்தாள் சந்திரா.
நீங்க என்ன நம்பலாம்.
அவன் வார்த்தையில் உறுதி இருந்தது. சந் சந்தி சந்தி என கூற வந்தவள் பின் வதனா என்றாள்.
வதனா தான் உங்க பேரா?
அவன் சிறு சந்தேகம் கொண்டு பார்த்தான். அவன் ஏன் அப்படி கேட்கிறான் என்று உண்மையில் அவளுக்கு புரியவில்லை. யார் இவன்? அவளுக்கு குழப்பமாக இருந்தது. சந்திரா பதில் சொல்லவில்லை, முழித்தாள். அவன் இதழில் சிறு புன்னகை வந்தது.
பயப்படாதீங்க, உங்களுக்கு இங்க பிரச்சனை எனக்கு தெரியும். நிச்சயமா நீங்க இங்க இருந்து தப்பிச்சு போக நான் ஹெல்ப் பண்றேன்.
அவன் உறுதி கொடுத்தான். இதை கேட்டு சந்திரா கண்களில் அதிர்ச்சி வந்தது. யார் இவன்? எதற்கு என்னை காப்பாற்ற முயற்சி செய்ய வேண்டும்?
என்ன நம்புங்க, நிச்சயம் நான் உங்களை இங்கிருந்து தப்பிக்க வைப்பேன். இன்னைக்கு நைட்டு தோட்டத்து பக்கம் வாங்க, யாரும் பாத்துடக்கூடாது, அதை மனசுல வச்சுக்கோங்க.
என்றபடி கையை கழுவி சென்று விட்டான். சந்திராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. கண்ணை கட்டிவிட்டது போல இருந்தது. காசி அண்ணா யாரையும் நம்பாதே என்று கூறி செல்கிறார். இவன் நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று கூறி செல்கிறான். யாரை நம்புவது என ஒன்றும் புரியாமல் குழம்பி போய் நின்றாள் பெண்ணவள்.
இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.